ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கடக லக்னத்திற்கு சனிப்பெயர்ச்சி எடுத்த உடனே 8ஆம் வீட்டிலிருந்து போன உடனே அவர் ராகுவோட கனெக்ட் ஆகிறார். ஒரு மாதத்துக்கு இந்த சேர்க்கை இருக்குது. அதாவது ஏப்ரல் 27 வரைக்கும் இருக்குது. மார்ச் 29லேருந்து ஏப்ரல் 27 வரைக்கும் சனி ராகு சேர்க்கை என்பது நமக்கு ஒரு மாதிரி என்ன பண்ணுதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ 8ஆம் இடத்துலேருந்து எல்லாருக்குமே கடகலக்கணக்காரர்கள் அத்தனை பேருக்குமே நம்ம 9ஆம் இடத்துக்கு போயிடுச்சுன்னு கணக்கு எடுத்துக்கூடாது. டிகிரி பிரகாரம் பார்க்கணும். கடகலக்கணத்தில் முதல் புள்ளி வந்து பூரட்டாதி 4. அந்த புள்ளியில் யார் யார் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இம்மிடியட் எஃபெக்ட்டு 9க்கு போகுதுன்னு அர்த்தம். அது இல்லாமல் நம்ம பூச நட்சத்திரத்தில் ஏதோ மற்ற பாதங்கள்ல எல்லாம் பிறந்திருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தாமதமாகத்தான் சனி 9க்கு மாறுதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு எந்த புள்ளியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் இந்த சனி ராகு அப்படிங்கிறது வந்து குரு மாதிரி செயல்படுறார். அதனால் ஒரு நன்மை இருக்குது நமக்கு. ஏன்னா நமக்கு குரு வந்து லாபத்தில் போயிட்டுருக்காரு. அதனால் ஒரு நன்மை இருக்குது. நம்ம எதிர்பார்த்த காரியங்களுக்கு ரூட்டு காமிச்சு விடுவார். இப்போ நம்மளுக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கும், நம்மளுக்குன்னு ஒரு ஆசைகள் இருக்கும். இதெல்லாம் பண்ணுனா பரவாயில்ல அப்படின்னு ஒரு எண்ண அலைகள் மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் நடைமுறைக்கு வராமல் இருந்துக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் இப்போ நடைமுறைக்கு வரும். அதுக்கு தகுந்த நபர்கள் நம்மளுக்கு லிங்க் ஆவாங்க. அதுக்கு தகுந்த வழிகாட்டுதல் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம டெவலப் ஆகிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இந்த பலாபலனை நீங்கள் எடுத்துக்கிறது எப்படி எடுத்துக்கணும்னா, தசாபுத்தி அந்தரம் சூட்சுமம்னு இருக்குது. நம்ம ஜாதகத்தில் நம்ம பிறந்த நட்சத்திரத்தை வச்சு இப்போ ஒரு தசை நடந்துகிட்ருக்கும், ஒரு புத்தி நடந்துகிட்ருக்கும், ஒரு அந்தரம் நடந்துகிட்ருக்கும், ஒரு சூட்சுமம் நடந்துகிட்ருக்கும். இந்த காலகட்டங்கள் நமக்கு சாதகமாக பாதகமாக, இந்த காலகட்டங்களில் இந்த சனியும் ராகுவும் இருக்காங்களான்னு பார்த்துக்கிட்டு இதை பலனை பாருங்கள். அப்படி இல்லாமல் நமக்கு வேறு ஏதோ ஒரு கிரகத்தினுடைய திசை புத்தி அந்தரமெல்லாம் நடக்குதுன்னா, சனி ராகு இல்லாத நடக்குதுன்னா அதை பற்றி சனி ராகு சேர்க்கை பற்றி உங்களுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்க போகிறதில்ல. இந்த சனி ராகு திசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் சனிக்குன்னு ஒரு பங்கு இருக்கும். உபநட்சத்திரம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம ஜனன ஜாதகம் பிறந்த உடனே நமக்கு வந்து நட்சத்திர ரீதியாக உபநட்சத்திர ரீதியாக என்னென்ன கிரகம் என்ன வேலை பண்ணுங்கிறத நம்ம கணக்கெடுத்துக்கலாம். அப்போ தொழில் சார்ந்த கிரகமாக சனி வந்தால் தொழிலை கொடுப்பார். அதே மாதிரி ராகு தொழில் சார்ந்த பாவங்களுக்கு வந்தால் தொழில் சார்ந்து அவர் இயங்குவார். இந்த ரெண்டு கிரகமும் சேரும் பொழுது தொழில் சார்ந்த சில நன்மைகளை நமக்கு தருவாங்க. அதுலேயும் மெயினாக ஸ்மார்ட் ஒர்க்குன்னு எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து மூளை உழைப்பு சார்ந்த தொழில்கள் என்னெல்லாம் இருக்குது, இப்போ நம்ம ஒரு அக்கௌண்ட்ஸு மேனேஜ்மெண்ட் பார்க்குறது, ஒரு மார்க்கெட்டிங் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறது, ஒரு பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறது, ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபைல் ஒர்க்கு பார்த்து ஒரு இன்சார்ஜாக இருக்கிறதுக்கு, ஒரு கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணுறது, ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறது, கமிஷன் வேலை பார்க்குறது, இதெல்லாம் ஸ்மார்ட் ஒர்க்கு தான். ஸோ அப்படிப்பட்ட ஸ்மார்ட் ஒர்க்குக்கு இப்போ சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த சனியோ ராகுவோ நம்ம ஜாதகத்தில் 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பு இல்லாமல் இருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டோம்னா இந்த டைமு நமக்கு அது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நம்ம என்ன ஒரு லைன் சேஞ்ச் பண்ணுறோமோ, ஒரு வேலையிலையோ தொழிலையோ ஒரு என்ன மாற்றம் பண்ணுறோமோ அந்த மாற்றம் நமக்கு மன திருப்தி கொடுக்கும். அது புது நபர்களுடைய சந்திப்பாலேயும் நடக்கும், புது வழிகாட்டுதலோடையும் நடக்கும். அப்படிப்பட்ட யோகத்தை நம்ம அனுபவிக்க போய் இருக்கோம். அதில் நமக்கு வந்து அடிப்படையில் ஃபைனான்ஸ் மெயினாக இந்த ஃபைனான்ஸில் கஷ்டப்பட்டது கடந்த காலத்தில் ரொம்ப அதிகம். அந்த ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். அதே மாதிரி ஃபைனான்ஸுக்கு ஒரு கடனில் ஏற்பட்டுட்ருக்கோம் அப்படின்னா அந்த கடனையெல்லாம் அடைக்கணும் அப்படின்னா வருமானம் இல்லாமல் எப்படி அடைக்க முடியும்? அப்போ அந்த வருமானத்துக்கு உண்டான வழியை பண்ணுறதுக்கு இந்த கிரகங்கள் உதவுது. ஏன்னா நம்ம சிந்தனையை டெவலப் பண்ணுறவரே சனி பகவான் தான். நம்மளுடைய ஒரு செயல் திட்டங்களை வந்து வடிவமைச்சு கொடுக்குறவரும் சனி பகவான் தான், நம்மளுக்கு வழிகாட்டுறவரும் சனி பகவான் தான். ராகு வேணால் நமக்கு கெட்டவராக தான் இருக்கலாம். ஆனால் கெட்டவராக இருந்தாலும் கூட அவருக்கு வந்து அந்த சனியோடு சேரும்போது அவர் வந்து நமக்கு ஒரு வகையில் இந்த மூளை உழைப்பு சார்ந்த பணிகளில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்துருவார். புது நபர்களால் நம்ம ஒரு திருப்பு முனை அமையுதுன்னா அது ராகுனால தான். எதிர்பாராத சில நன்மைகளை கொடுத்து விட்டுருவார். அப்போ அவருடைய அமைப்பு அப்படிங்கிறது உழைப்புக்கு வந்து ஒரு சப்போர்ட்டு கொடுக்கும், ஹார்ட் ஒர்க். இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு 4ஆம் இடத்துல சுவாதி நட்சத்திரம், நம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடமாக செயல்படுற ஒரு இடம். அந்த ராகு நமக்கு வந்து திறமைகளை கொடுப்பார். இப்போ உற்பத்தி சார்ந்த தொழில்களாகட்டும், நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், வியாபாரமாகட்டும், ட்ரேடிங் ஆகட்டும், வெளிநாட்டு தொடர்புடைய தொழிலாகட்டும், எல்லாமே டெவலப் பண்ணுறவர் ராகு. அப்படிப்பட்ட ராகு இந்த சனியோட சேரும்போது ஸ்மார்ட் ஒர்க்குக்கு செயல் திட்டங்களை கரெக்டாக கொண்டு போவார்.
உங்களுக்கு தேவையான நபர்கள் உங்கள் கூட இணைஞ்சிருவாங்க. எப்படியாவது ஒரு வகையில் சூழல் வந்து உங்களை இணைச்சி வச்சிடும். அப்போ கரெக்டாக ரூட்டு கிடைக்கும். என்னென்ன ஃபீல்டு மாதிரி செய்யணுமா, ஒரு இடம் மாதிரி செய்யணுமா, ஒரு ப்ராடக்டை மாற்றி செய்யணுமா, ஒரு ப்ராஜெக்டை மாற்றி செய்யணுமா, எல்லாமே நடக்கும். அதுக்கு நமக்கு மன திருப்தியும் கொடுக்கும். இது பத்தாதுன்னு இப்போ சுக்கிரன் வந்து ஒரு 25 நாள் 31ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் கனெக்ட் ஆகிறார் இந்த ராகுவோடையும் இதையோட. புதனும் கனெக்ட் ஆகிறார், அவர் ஒரு 10 நாள் கனெக்ட் ஆகிறார். அப்போ இந்த 4 கிரகங்களும் சேர்ந்து செயல்படும் போது நமக்கு இன்னும் பெரிய பலம்தான். அப்போ இந்த ராகு சனி சேர்க்கைகளினுடைய தாக்கத்தினால நம்ம எந்த அளவுக்கு முன்னேறலாமோ அந்த அளவுக்கு முன்னேறும் காலம் இது. அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் நம்ம ஜாதகத்தில் இந்த சனியோ ராகுவோ 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு ஆதிக்கம் இருக்கக்கூடாது. அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் ஆசை காட்டி மோசம் செய்வான் ராகு. நாம் ஒரு டீலிங்கில் காட்டி வச்சு ஓ இதில் போய் முன்னேறிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேக வேகமாக ஒரு வேலையை கூட தொழிலை கூட விட்டுட்டு கூட இதில் போய் என்ட்ராகும் ஒரு நம்பிக்கையின் பேரில். ஆனால் நமக்கு 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக அந்த கிரகம் அமர்ந்து திசாபுத்தி நடத்தினால் கண்டிப்பாக அதில் பறி கொடுக்க வேண்டி வந்துடும், வீழ்ச்சியை சந்திக்க வேண்டி வந்துடும். ஸோ இவ்வளவு நுணுக்கமாக நமது ஜாதகத்தில் நம்ம வந்து பாவங்கள் ரீதியாக பலன்களை எடுத்தோம் என்றால் நமக்கு வந்து எது நேரத்தில் எதை செய்யக்கூடாது, எதை செய்யணும், எந்த நேரத்தில் நமக்கு வந்து எந்த மாதிரியான ஃபீல்டை தேர்ந்தெடுக்கணும், அத்தனைக்கும் ஜோதிடம் வழிகாட்டு. அப்படிப்பட்ட ஜோதிடம்தான் இந்த பாஸ்கர அஸ்ட்ராலஜி. இதை பயன்படுத்தி கோச்சாரத்துலேயும் திசாபுத்திலையும் உங்களுடைய கொடுப்பினை அப்படின்னு சொல்கிறது, என்ன தொழில் எனக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்கும், அல்லது தொழிலே செய்யாமல் என்ன மாதிரியான உழைப்பு நான் பண்ணணும், மூளை உழைப்பு எந்த ஃபீல்டில் பண்ணணும், அல்லது நம்ம வெறும் லேபர் ஒர்க்கு தான் நமக்கு கொடுத்த விதி கொடுப்பினையா, இது எல்லாம் அந்த விதி கொடுப்பினையில் இருக்குன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.